ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இப்போது காலையில் ஒரு ஒரு மணி நேரம் தூங்குனேங்க. அதில் ஒரு கனவுங்க. என்னங்க எனக்கு மட்டும் இப்படியெல்லாம் கனவு வருது? காயத்ரிகிட்ட சொன்னால் காயத்ரி உளுந்து உளுந்து சிரிக்கிறா. ஏன் காயத்ரி, எனக்கு மட்டும் வித்தியாச வித்தியாசமாக கனவு. என்ன கனவுன்னு பார்த்தீங்கன்னா, எங்கள் ஊரில் ஒரு மல்லிகை கடை இருக்குது. அங்கே ஒரு அக்கா இருக்கிறாங்க. நாங்கள் பசங்கெல்லாம் போய் நின்று சாமானை வாங்கிட்டு பேசிகிட்டு இருக்கும்போது, சாமானை வாங்கிட்டு பேசிகிட்டு இருக்கும்போது என்னங்கிறாங்க, ஏன் தம்பி நான் ரொம்ப வயசான மாதிரி தெரியுறேனா அப்படின்னு கேட்டாங்க. இல்லைக்கா நல்லாதாக்கா இருக்கிறீங்க, கவலைப்படாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் சாமான் வாங்கிட்டு வந்துட்டோம். வந்து காட்டுக்குள்ள நின்றுட்டு நாங்கள் பசங்களாம் ஜாலியாக பேசிட்டு அரட்டை அடிச்சு நின்றுட்டுருக்குறோம். அப்புறம் இந்த இல வீட்டு பாட்டு பாடுவாங்களே அந்த மாதிரி பாட்டு போட்டு விட்றாங்க அந்த அக்கா. ரேடியோவில் பாட்டு போட்டு விட்றாங்க. நாங்கள் என்னாச்சோ ஏதாச்சோன்னு ஊர்க்காரங்கெல்லாம் கூட்டம் கூடி போயிட்டோம். அந்த போனால் அந்த அக்கா குத்துக்கல் மாதிரி நின்றுட்டு சிரிச்சிட்டு வியாபாரம் பண்ணிட்டு இருக்கிறாங்க. நான் சொல்கிறேன், ஏக்கா சாவர மாதிரி பாட்டு போட்டால் தான் எல்லாம் வருவாங்கன்னு போட்டிங்களான்னு அந்த அக்கா சிரிக்கிறாங்க. கம்முன்னு இருக்கா அப்படின்ட்டு பாட்டு ஆஃப் பண்ணுறேன். அவங்க அப்புறம் கூட்டமெல்லாம் கலைஞ்சு போயிடுச்சு. பாத்தியா பாத்தியா, உன்னை நல்லதெல்லாம் இது பண்ணால் வரமாட்டாங்க மாதிரி சாவர மாதிரி போட்டால் தான் இத்தனை கூட்டம் வருது வேறு அப்படின்னு சொல்லி பேசி கிண்டல் அடிச்சுட்டு இருந்தோம். அப்புறம் ஒரு விசேஷம், அவங்க வீட்லேயே விசேஷம். நானும் எல்லாம் போயிட்டு எல்லாம் கூட மாட உதவி பண்ணிட்டு இருக்கிறோம். எல்லாம் குண்டு குண்டா குண்டு குண்டா பொம்பளை உட்காந்துட்டு எல்லாம் போண்டா சுட்டு சுட்டு போட்டு தின்னுட்டு இருக்கிறாங்க. பிரியாணி, காளான் பிரியாணி கொஞ்சமாக செய்கிறாங்க. அப்புறம் செஞ்சுட்டு இருக்கும்போது பசங்க வந்து நான் போய், டேய் வாங்கடால போண்டா டீ இங்கே இந்த அக்கா சுட்டுக்க திம்பாங்களாமா அப்படின்னு சொல்லி கூப்பிடவும் எல்லாம் வந்துட்டானு. ஒரு 9 பேர் வந்துட்டாங்க. போய் பார்த்தா போண்டா ஒன்று கூட இல்லைங்க. எல்லாம் குண்டு குண்டாக இருக்கிற பொம்பளை பூரா தின்னு போட்டு செடி மாடு மாதிரி உட்காந்துட்டுருக்குறாங்க. நான் போய் எப்படி கனவு வருது, இவ்வளாட்டையும் குண்டு குண்டாக உட்காந்துட்டுருக்குறாங்க எல்லாம். அப்புறம் ஏக்கா உங்கள் மனசாட்சி இருக்குது, இத்தனை போண்டா சுட்டு வச்சுருந்தீங்க எல்லாம் தின்னு மாட்டீங்களேன்னு சொல்லி பேசிட்டுக்கோ. ஏன் தம்பி கேட்குவேன், நான் பசங்களாம் சரி போண்டா திங்கல வாடா, டீ குடிக்கல வாடா, அந்த அக்கா நிறைய போண்டா சுட்டு வச்சுட்டு இருக்கிறாங்கன்னு விசேஷம் தானேன்னு கூப்பிட்டா இப்படி பண்ணிட்டு இருக்கிறீங்கன்னா கம்முனு ஓ சொல்லுது, நீங்கெல்லாம் ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லி சொல்லவுமே சரி ஒன்றும் இல்லையா மேடம் போங்களேன்னா அவங்க பொக்குன்னு திரும்பி போகிற மாதிரி சரிடா அப்படின்ட்டு போகிற மாதிரி போனாங்க. ஐயோ பொக்குன்னு வராங்களே, இருடா புதுசாக சுட சொல்லான்ட்டு இன்னும் கொஞ்சம் போண்டா மாவு இருந்தால் சுடுங்க பாவா, ரெண்டு ரெண்டு போண்டா ஆளுக்காக சாப்பிட்டு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது பக்கத்தில் ஒரு அண்டா திறந்து பார்க்குற சாப்பாடு இருக்குது, பிரியாணி சாப்பாடு. அப்புறம் அக்கா அப்போ சரி இவங்களுக்கு போண்டாதான் இல்லை பிரியாணியாவது ஆள் 9 பேர்த்துக்கு கொஞ்சம் கொஞ்சம் சாப்பாடு போட்டலாம்னு சொல்லி வாங்கடா வந்து உட்காருங்கன்னு சொல்லிட்டு இது இலையை எடுத்துகிட்டு வரேன்னு போய் இலையை தோலா வரங்க. 9 இலை சிக்கவே மாட்டேங்குதுங்க. 6 இலை இலை கனவுல நடந்துட்டு இருக்குது. 6 இலை எடுக்கிற 2 இலை கிழிஞ்சு கிடக்குது. இப்படியே எடுக்க எடுக்க கிழிஞ்சிட்டே இருக்குது. என்னடா இப்படியே வந்துக்குது, சரி இருக்கிற இலையாவது போட்டுட்டு வெயிட் பண்ண சொல்லிட்டு வருவோம் அப்படின்னு சொல்லிட்டு வர்றேன். ஒரு பெரிய கருநாகம் நெட்டக்கு நேர் நின்றுட்டு இருக்குது. நான் முன்னாடி கால் எடுத்து வச்சா அது நகருது.
அப்போ கம்மன் நின்னோம்னா நகருது, முன்னாடி கால் எடுத்து வச்சோம்னா நம்மளை பார்த்து திரும்புது. இப்படியே பண்ணிட்டு இருந்துச்சு. இது வேலைக்கு ஆகாதுன்னு ஒரு குச்சி எடுத்து தள்ளி விடலான்னு பக்கத்தில் ஒரு கிணறு தெரியுது. அந்த கிணத்துல தள்ளி விட்டா பாதி உடம்பு அதுக்குள்ளே போயிருச்சுங்க, வால் மட்டும் வெளியே தெரியுது. சரி நம்ம அதுக்குள்ளே கிராஸ் பண்ணி போயிடலான்னு இலையை எடுத்துட்டு கிராஸ் பண்ணுற, அப்படியே உள்ளேருந்து அந்த பாம்பு மேலே வருது பாருங்க. என்னை ஏன்டா தள்ளி விட்டு அப்படின்னு கேட்குறதுக்கு இருக்குன்னு முழிச்சிட்டேன். பாருங்க, இப்படியெல்லாம் கனவு வருமா? அப்புறம் முழிச்சிட்டு அவங்க சாப்பிட்டாங்களா இல்லையோ அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கிறேன், கனவா அப்படின்ட்டு. பாருங்க நம்ம கதான கனவை, இப்படியெல்லாம் கனவு வருது. சரி சரி சரிம்மா, கட்டாது பாரு, கட்டாது ஃபோன்.